நைட் நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்துட்டு தூங்க போனீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் நீங்கள் தூங்குவீங்க. அதுக்கு முன்னாடி உங்க நேம் ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஜாஸ்மின் அப்படிங்கிற பொண்ணுக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். இவ ஒரு டான்ஸ் கிளாஸ் வச்சிருக்கா. அங்க பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்பா. ஒரு நாள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது புதுசா ஏதாவது ஒரு ஸ்டெப் போடலாம் அப்படின்னு ஒவ்வொரு பசங்களா புதுசா போட வைக்கிறா. அப்படி எல்லாரும் போடுறாங்க, பார்க்க காமெடியா இருக்குது. அப்ப ஜாஸ்மின் ஒரு ஸ்டெப் போடுறா. அப்படி போட்டதும் அங்க இருந்த எல்லாரும் ஃப்ரீஸ் ஆகிட்டாங்க. ஜாஸ்மினும் ஃப்ரீஸ் ஆகிட்டா. ஆனா இவளால பேச முடியுது. என்ன நடக்குது இங்க அப்படின்னு இருக்கும்போது அங்க இருந்த பசங்களாம் மறைஞ்சு போயிட்டாங்க. ஜாஸ்மினும் ஃப்ரீஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகிட்டா. அப்ப அவ முன்னாடி ஒரு ஒயிட் கலர்ல பால் தெரியுது. அதை தொட்டதும் இவளும் காணாம போயிட்டா. அப்படி போன இவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா காணாம போய் ஒரு ஹைடெக்கான வேர்ல்டுக்கு போயிட்டா. அதாவது ஜாஸ்மின் போட்ட அந்த டான்ஸ் ஸ்டெப் ஒரு டைம் டிராவல் பண்றதுக்கான ஒரு கீ.